எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
கிருஷ்ணகிரியில் பதினேழு வயது சிறுமியை கடத்தி மதமாற்றம் செய்து திருமணம் செய்த விவகாரத்தில் வழக்கை அலட்சியமாக கையாண்டதாக மகளிர் எஸ்ஐக்கள் இரண்டு பேர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த டெம்போ டிரைவர் ஒருவருக்கு சொந்தமான கட்டடத்தில் உள்ள கடையில் முஸ்லிம்பூரைச் சேர்ந்த அப்துல் கைப் என்பவர் மெக்கானிக் கடை நடத்தி வந்துள்ளார். டெம்போ டிரைவரின் மகளான பதினேழு வயது சிறுமியிடம் ஆசை வார்த்தை கூறி பழகிய அப்துல் கைப் சிறுமியின் தந்தை வீட்டில் இல்லாத நேரத்தில் அவரை அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதியன்று கடத்திச் சென்று திருமணம் செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதையடுத்து தனது மகள் சிறுமி என தெரிந்தும் திருமணம் செய்த அப்துல் கைப் அவர்களுக்கு ஆதரவாக இருந்த ஜமாத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் இதற்கு உடந்தையாக இருந்த கிருஷ்ணகிரி அனைத்து மகளிர் போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் சிறுமியின் பெற்றோர் புகார் அளித்தனர். இந்நிலையில் இவ்வழக்கை மாவட்ட ஏடிஎஸ்பி நமச்சிவாயம் தலைமையில் விசாரிக்க மாவட்ட எஸ்பி தங்கத்துரை உத்தரவிட்டார். இந்த வழக்கை முறையாக விசாரிக்காத எஸ்ஐ அமுதாவையும் சிஎஸ்ஆர் வழங்கிய எஸ்ஐ விஜயவாணியையும் பணியிட மாற்றம் செய்து மாவட்ட எஸ்பி தங்கதுரை உத்தரவிட்டார். சிறுமியை கடத்தி மதமாற்றம் செய்து கட்டாயப்படுத்தி திருமணம் செய்த அப்துல் கைப் மீது போக்சோ வழக்கு பதிந்துள்ள போலீசார் அவர் தலைமறைவாகிவிட்டதாக கூறி தேடி வருகின்றனர். இதுகுறித்து பேசிய அம்மாவட்ட விஎச்பி நிர்வாகிகள் சிறுமியை கடத்திய அப்துல் கைப்பையும் அவரது பெற்றோரையும் கிருஷ்ணகிரி அனைத்து மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பானுமதிதான் விசாரித்தார். அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அதிகாரிகள் சம்பவத்தை மூடி மறைக்க முயற்சிக்கின்றனர் என்று தெரிவித்தனர்.